Pradeep Antony அவர்கள் பிக் பாஸ் தமிழ் ரசிகர்களால மறக்க முடியாத ஒரு நபர் அப்படின்னா பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள். அவருக்கு நடந்த கொடுமை. ஸோ இப்போ இந்த சீசன் நைன்ல வந்து பிரதீப் ஆண்டனி அவர்கள் ஆதிரை அவர்களை பற்றி இப்படி சொன்னார், பூர்ணிமா இப்படி வந்து ஆதிரை அவர்களை பற்றி சொன்னாங்க, பிரதீப்பை பற்றி அந்த டைம்ல ஆதிரை அவர்கள் இப்படி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சில பேரோட பேச்சுக்கள், சில போஸ்டுகள் இப்ப ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சில லைவ்கள்ல வந்து பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு ஆதிரை, பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு ஆதிரை அப்படின்ற மாதிரி அழுத்தி வந்து சொல்லப்படுது. இதையெல்லாம் சொல்ற நபர்கள் ஒரு பக்கம். என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல தமிழ நீ அங்க பிறந்த தமிழ, இங்க பிறந்த தமிழ, மானங்கெட்ட தமிழ, ஏன் இந்த ஷோவை பாக்குற, நீங்கெல்லாம் ஏன்டா பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி அந்த தமிழர்களை அட்டாக் பண்ற கூட்டம். இந்த கூட்டங்கள் எல்லாம் யார் அப்படின்னா வியானா அப்புறம் கமருடி, இந்த ரெண்டு பேரும் செட் பண்ண பிஆர் டீம், அதை வழி நடத்துற நபர்கள் முக்கியமா ராணவ், சௌந்தர்யா, விஷ்ணு, இந்த நபர்களுக்கு வேண்டப்பட்ட அந்த பிஆர் டீம். போன வாட்டி ராணவுக்கும் சௌந்தர்யாவுக்கும் பிஆர் வேலை பார்த்த அதே பிஆர் மாஃபியா. இந்த கூட்டங்கள்லாம் இந்த வேலைகளை பண்ணி கொண்டிருக்கு. ஏன் இந்த கூட்டம் இப்படி பண்ணுதுன்னா, நான் முதல் நாளே இந்த வியானாவை பத்தி சொல்லியாச்சு, கமருடினை பத்தி மூணாவது நாள் சொல்லியாச்சு. இவன் நீங்க வந்து அடுத்தவர்களை அபியூஸ் பண்ண, முக்கியமா இந்த ஷோவை நடத்துற விஜய் சேதுபதி அண்ணா அவர்களை பற்றி தப்பா தப்பா பேச பல விடயங்களை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த நபர்களை எதிர்பார்த்த மாதிரி போன சீசன் எட்டுல வந்து இந்த சௌந்தர்யா சொல்லி வச்ச மாதிரியே குரலை வச்சு ஒரு நாடகம் போட்டாங்க. தர்ஷிகாட்ட வம்பிழுத்தாங்க. அதை விஷ்ணு வந்து ட்ரெண்ட் பண்ணி இந்த அம்மாவை முதல் நாளே ஆரம்பிச்சாங்க. அந்த அதே மாதிரி ஒர்க் வந்து இங்க வியானாக்கு எடுபடுவான்னு பார்த்தா எடுபடல. ஆர்மி அமைக்கிறேன், கீமி அமைக்கிறேன் அப்படின்ற மக்கள் கண்டுக்கவே இல்லை. இந்த அம்மாக்கு ஓட் வர்றதெல்லாம் பெய்ட் ஓட்டு. அப்போ போன சீசன் ஒரு தகுதி இல்லாத நபர் ரன்னரா வந்துட்டாங்க. அது உள்ளுக்குள்ள இருந்த நபர்கள், எடிட்டிங் டீம்ல இருந்த நபர்கள், அவங்களுடைய இன்ஃபுளுன்ஸ் சப்போர்ட், தீபக் அவர்களே சொல்லியிருப்பாங்க கேமரா என்ன சௌந்தர்யாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு. சோ அப்ப அது வந்து பேசும் பொருளா பேசப்பட்டது. பல மக்கள் வருத்தம் தெரிவித்தார்கள். அதே ஒரு ஐடியாவோட வந்திருக்கின்ற ரெண்டு பேர் தான், ஒன்னு வியானா, இன்னொன்னு கமரடி. கமரடினால ஏதாவது பண்றாரு, இந்த வியானான்றது ஒன்றுமே இல்லை. இந்த அஞ்சு நாளுக்குள்ள மூணு முகமூடி மாத்திட்டாங்க. அஞ்சலி பாப்பா, ஆட்டிடியூட் பாப்பான்னு. அது பாப்பா இல்ல, அது இந்த விஷப்பட்டுல அது. சோ அப்ப இந்த உண்மைகளை பேசுற நபர்களுக்கு எதிராக மற்றும் அந்த வியானா கமருடினுக்கு அந்த வீட்டுக்குள்ள யார் தடையா இருப்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பாராத லிஸ்ட்ல வந்தவங்க தான் ஆதிரை சவுந்தரராஜன். அந்த பொண்ணு மனசுல இருந்து பேசுறாங்க, நெத்தி அடியா நெருப்பு பதில்கள் இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ, என்னத்தை கேட்க நினைக்கிறாங்களோ அதை வந்து அங்க ஆதிரை அவர்கள் பேசுறாங்க. ஆதிரை அவர்களையும் வியானாவையும் நீங்க வச்சு ஒரு ரெண்டு டிவில இல்ல ரெண்டு போன்ல பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆதிரை அவர்களும் எந்த கள்ளங்கபடமும் இல்லை, நியாயமா பேசுறாங்க. ஆனா இந்த வியானாவை பாத்தீங்கன்னா பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர். காசை கொடுத்துட்டு ஒருத்தன் வந்தான்னா அந்த அவன்கிட்ட எப்படி இருக்கும், பக்கா ஃபேக்கா இருக்கும், அப்படிதான் இருக்கும். சோ அப்ப இவங்களுக்கு வந்து ஆதிரை வந்து மேல பயங்கரமான ஒரு இது ஒண்ணு, பொறாமை, வன்மம். ஏன்னா காசு வாங்கியிருக்கானுங்கல்ல, அதுவும் நீ வந்து என்ன ஃபினாலே வரைக்கும் கொண்டு போயிட்டுனா உனக்கு அதுல ஒரு பங்கு அப்படியான டீல்கள். அப்ப என்ன பண்றாங்க, எப்படியாவது ஆதிரையோட வளர்ச்சியை தடுத்துடணும். இப்பயே ஆதிரை ஸ்கோர் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்பதான் அஞ்சாவது நாள், ஆக இன்னும் அஞ்சாம் நாள் வரக்கூட இல்லை. அப்ப அதுக்குள்ள முடிச்சு விட்டுறணும் என்பதற்காக போலியான வீடியோக்கள், போலியான போஸ்டுகள், ஆதிரை போட்ட மாதிரியும் ஆதிரை அவர்கள் பூர்ணிமா கூட நிக்கிற மாதிரியும் அப்படியான விடயங்களை ஷேர் பண்றாங்க. சரியா? ஆதிரை அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பூர்ணிமா அவர்களோட நின்று நான் எந்த போட்டோவும் நான் வந்து பார்க்கல, உண்மையான போட்டோக்கள், உண்மையான வீடியோக்கள். அடுத்தது ஆதிரை அவர்கள் பிரதீப் அண்ணா பற்றி ஏன் அந்த சீசனை பற்றி வாயே திறக்கல, அவங்க யாருக்கு சப்போர்ட்டும் பண்ணல, யாரை பத்தியும் குறைய சொல்லல. இதுதான் உண்மை. சரியா? சரி, அப்ப இப்படி ஆதிரை அவர்கள் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல ஸ்கோர் பண்றபடியா வெளியில எலும்பு துண்டு வாங்கின மாமா பயல்கள் சில விடயங்கள், வியானாக்கு சப்போர்ட் பண்ற அந்த கூட்டம், மாஃபியா கூட்டம், கமருதீனுக்கு சப்போர்ட் பண்ற அந்த மாஃபியா கூட்டம் வந்து பண்ணுது. சரிங்களா? சோ இப்ப நம்ம திரும்ப ஒரு விடயத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன். பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்கு போஸ்ட் போட்டாங்க. ஏன்னா பிரதீப் அண்ணாக்கு நடந்த கொடூரம் போல எந்த பிக் பாஸ்லையும் நடக்கல, எந்த அந்த ஷோ நடத்தின மனிதத்தன்மை இருக்கிற ஹோஸ்டும் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளுடைய கமல்ஹாசன் அவர்கள் வந்து பண்ணாரு. அதுக்கப்புறம் அவருடைய படங்களும் தோல்வி, எல்லாமே தோல்வி. கடவுள் இருக்காரு, அது வேற விடயம். ஆனா பிரதீப் அண்ணா போட்ட ரெண்டு போஸ்ட், ஒண்ணு வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு ஏதோ ஒரு பாடலை வந்து போட்டாங்க. அது வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க டிலீட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் போட்டியாளர்கள்ல அவர் வந்து போஸ்ட் போட்ட ஒரு நபரா யாருக்குன்னா மாயாவுக்கு. ஏன்னா இங்க ரெண்டு பேர் முக்கியமான பங்கு பிரதீப் அண்ணாக்கு இப்படி நடக்க காரணம். ஒண்ணு கமல்ஹாசன் அவர்கள் தொண்ணூறு வீதம், பத்து வீதம் மாயா. சரியா? சோ என்னதான் போட்டியாளர்கள் ஒருத்தர் மீது குற்றம் சுமத்தினாலும் இருபத்தி நாலு மணி நேர லைவ், அதுல அந்த மனிதர் அப்படி பண்ணலன்றத பல கோடி கண்கள் வெளியில இருந்து பாக்குது, பல கோடி காதுகள் வெளியில இருந்து கேட்குது, பல கோடி வாய்கள் அதை பற்றி பேசுது. நூற்றி முப்பத்தஞ்சு கோடி சம்பளம் வாங்கின கமல்ஹாசன் அவர்கள் மனசாட்சிக்கு பயப்படாம, மக்களுக்கு பயப்படாம, அவருடைய ஈகோ, அவர் மாயாவுக்கு செய்யணும் அப்படின்னு அந்த ஒரு சேவை விருப்பு பிரதீப் மீது, மாயாவை இவருக்கு, மாயா மீது இவருக்கு ஒரு பிடிப்பு விருப்பு இருந்தபடியா, தன்னுடன் நடிச்சவங்க, தனக்கு தெரிஞ்சவங்க, அப்ப இந்த நபரை கொண்டு போகணும், அப்ப இந்த நபர் இப்படி ஒரு குற்றம் வைக்கிறாங்க, அப்ப இவங்களுக்கு கவரணும், இவங்களுக்கு நல்லது பண்ணணும் என்ற அந்த ஒரு எண்ணம், ஒரு பக்கம் ஈகோ, இன்னொரு பக்கம் இதனால கமல்ஹாசன் அவர்கள் வந்து மக்களையும் கேர் பண்ணல, உண்மையும் கேர் பண்ணல, நம்ம சம்பளம் வாங்கி போட்டு இப்படி பண்றோமே அதையும் கேர் பண்ணாம பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு அப்படி ஒரு பாவத்தை வந்து செய்தார். அதுக்கப்புறம் விஜய் டிவியும் சரி, பிக் பாஸ் தமிழ் டிவியும் சரி, எவ்வளவோ தடவை கமல்ஹாசன் அவர்களிடம் கேட்டார்கள், அவர் நோண்டார். கடைசியா விடாமுயற்சியின் காரணமாக சரி தீபாவளி எபிசோடுக்கு அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லக்குள்ள பிரதீப் அண்ணா அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த விடயங்கள் எல்லாத்துக்கும் காரணம் தொண்ணூற்றி அஞ்சு வீதம் தொண்ணூறு வீதம் கமல்ஹாசன் அவர்கள். ரெண்டாவது மாயா. ஏன்னா மாயாவுக்காகத்தான் கமல்ஹாசன் அவர்கள் இந்த விடயத்தை பண்ணாங்க.
இதுல பூர்ணிமாவுக்கும் மீதி நபர்களுக்கும் இவங்களுக்கு இருக்கிற மாதிரி பங்கு இல்லை. விஷ்ணுவோட சேராம இருந்திருந்தா, மாயாவோட சேராம இருந்திருந்தா பூர்ணிமா அவர்களுடைய கேமே வேற. She is very intelligent. சரியா? இங்க பாம்பு தெரியுமா? பாம்பு இல்ல, பச்சோந்தி. யாருக்கு சப்போர்ட் இருக்கோ கூட நிற்கும், தேவையை பயன்படுத்தி போட்டு கலட்டி எறிஞ்சிடும். விஷ்ணு அந்த சீசன்ல அர்ச்சனா அவர்கள் வந்து எல்லாத்தையும் சொன்னதுக்கு அப்புறம் அர்ச்சனாவை எதிர்த்தாரு. ஆனா அதுக்கப்புறம் இப்படியே போனா நம்மட ஆல்ரெடி அப்பா புகழ்ல நம்ம ஷோக்குள்ள வந்துட்டோம், பரம்பரை பேரை வச்சு உள்ளுக்குள்ள வந்துட்டோம், ஒண்ணுமே சாதிக்க முடியல. அங்க பிரதீப்ன்ற ஒருத்தர் வந்து அஞ்சு வீக்ல ஒண்ணுமே இல்லாம வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டாரு, மக்களை சாதிச்சிட்டாரு. அடுத்து அர்ச்சனான்றவன் வர்றாங்க. இதுக்கப்புறம் நம்மளோட உண்மையான முகமா இருந்தா நமக்கு எதுவுமே வெளியில கிடைக்காதுன்னு போட்டு அப்படியே நல்லவன் வேஷம் போட்டுட்டு வெளியில போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களையும் அதே மாதிரி சொல்லி அனுப்பினாரு. அவங்களும் செருப்படி வாங்கிட்டு தான் போனாங்க. ரன்னரா வந்து என்ன பிரயோசனம்? ஒரு வாய்ப்பும் இல்லையே. விஜய் டிவி மட்டும்தான் சான்ஸ் கொடுக்கணும் கோமாளியா. சோ அப்போ இதுல பிரதீப் அவர்கள் விடயத்துல மெயினா இருக்கிறது கமல்ஹாசன் அவர்கள், அப்புறம் மாயா. இங்க பூர்ணிமாவுக்கு பெரிய இது வந்து இல்லை. இதுதான் உண்மை மக்களே. இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஆதிரை அவர்களை இவங்களுக்கு அட்டாக் பண்றதுக்கு ஒரு இதுவுமே இல்லை. தேடி பாக்குறானுங்க. அஞ்சாவது நாளே தேடி, நாலாவது நாளே தேடி பாக்குறாங்க, என்ன மிஸ்டேக் பண்ணலாம், என்ன மைனஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு. சரி, பூர்ணிமாவோட ஃப்ரெண்டு பிரதீப் அண்ணனி இப்படி சொன்னாரு போடு அப்படின்ற மாதிரி வைரல் பண்றாங்க. இப்பெல்லாம் மக்கள் வந்து சில மக்கள் வந்து இந்த எவன் போட்டாலும் நம்பிடுவானுங்க அப்படியான்னு நம்பினது மட்டும் இல்லாம சில பேர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. அந்த ஒரு நெகட்டிவிட்டி வரும். இது வந்து நான் என்னோட வீடியோ எத்தனை பேர் பாக்குறாங்கன்றது எனக்கு கவலை இல்லை. மனசாட்சி உள்ள மனிதனா பிக் பாஸ் ஷோ ஒரு தகுதியான நபர்கள் இருக்கணும், நல்ல ஷோ நடக்கணும். நம்ம கேம் ஆடுறதுல தப்பு இல்லை, ஆனா அதை நல்ல கேம் ஆடணும்ல. இது என்ன ஒரு குப்பை கேம் ஒண்ணு, எலும்பு துண்டு போட்டா என்னவும் பண்ணுவீங்களாடா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து தரமா இருக்கு. இப்பதான் பல பேர் அவங்களுடைய வரித்தனத்தை காமிக்கிறாங்க. ஆதிரை அவர்கள் அதுல எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா ஒரு மோஸ்ட் ஸ்ட்ராங் கான்டெஸ்டன்ட். அப்ப அந்த நபருக்கு வந்து இப்படியான பொய்யான விஷக்கிருமிகள் வந்து நிறைய விடயங்கள் பண்ணும். அப்ப பாக்குறவங்க தெரிஞ்சவங்க அந்த உண்மையை பேசணும்ன்றதான் என்னுடைய ரெக்வெஸ்ட். நான் என்னோட சைட்ல இருந்து பேசியிருக்கேன், சரிங்களா? அதிலும் ஆதிரை அவர்கள் இன்று அந்த கமருடினை ஓட விட்டாங்க பாருங்க, தெரிச்சு ஓட விட்டாங்க. அதனாலேயே இந்த பிஆர் டீம் வந்து இன்னும் காண்டாகி போய் வந்து ஆல்ரெடி அதுக்கு புத்தி இல்லை, இப்ப வரி கேவலமா நிறைய விடயங்கள் பண்றாங்க, நிறைய டொரலு, நிறைய அபியூஸ் அதுகள் பண்றாங்க. இதுதான் சுத்தி நடக்குது மக்களே, சரிங்களா? சோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. ஆதிரை அவர்கள் இப்படியே இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா டாப் ஃபைவ்க்குள்ள போவாங்க. அதுலயும் எனக்கு ஆதிரை அவர்கள்ட்ட ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, அவங்க கலையரசன் திவாகர் அவர்களை பத்தி நாமினேஷன் ஒரு விடயம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கலையரசன் அவர்கள் வந்து அவங்களோட ஸ்டோரியை சொன்னதுக்கு அப்புறம் கலையரசன் அவர்கள்ட்ட போய் வந்து பேசுவாங்க பாருங்க. அதுதான் சொல்றது, அவங்களோட மனசுல சுத்தமா இருக்கு, கிளீனா இருக்கு.
அவங்க அவங்களுக்கு உண்மையா இருக்காங்க. அதனாலதான் அவங்க அந்த அங்க சொன்னதையும் அவர்கிட்ட சொல்றாங்க, நான் வந்து எனக்கு இப்படி ஒரு கேள்வி இருந்துச்சு, நான் உங்களை நாமினேட் பண்ணேன்னு. இப்படியான விடயங்கள் எல்லாம் பிக் பாஸ் தமிழ் எட்டு சீசன் நம்ம பார்த்திருந்தாலும் சில தரமான நபர்களிடம் தான் இந்த குவாலிட்டிஸை பார்க்க முடியும். அந்த தரமான தரம தரமான நபர்களிடம் நபர்கள்ல ஆதிரை அவர் சௌந்தரராஜன் அவர்களும் ஒரு நபர். சரியா? நன்றி.